Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் விடுதலை பத்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் இதை ரிலீஸ் டீடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விடுதலை பத்திரத்தை பற்றின 4 விதமான கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். விடுதலை பத்திரத்தை யார் யாருக்கு எழுதி கொடுப்பாங்க? இந்த விடுதலை பத்திரத்தை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டுமா? இந்த விடுதலை பத்திரம் செய்வதற்காக செலவாகும் தொகை எவ்வளவு? ஒரு முறை இந்த விடுதலை பத்திரத்தை எழுதிவிட்டால் அதை ரத்து செய்ய முடியுமா என்ற 4 விதமான கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த விடுதலை பத்திரம் யார் யாருக்கு எழுதுவதுன்ற கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். இந்த விடுதலை பத்திரம் Moveable property யாக இருந்தாலும் சரி, Immoveable property யாக இருந்தாலும் சரி, அதற்காக விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்கலாம். இந்த விடுதலை பத்திரத்தை யார் யாருக்கு எழுதி கொடுப்பாங்கன்னா ஃபேமிலிக்குள்ளே எழுதி கொடுப்பாங்க. அதாவது இப்போ ஒரு அப்பா இருக்கார், அவங்களுக்கு வந்து 4 பிள்ளைகள் இருக்காங்க. 4 பிள்ளைகளுக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை பிரித்து கொடுக்காமலே அவங்க வந்து, அதாவது அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டி, அவங்க இறந்துடுறாங்க. அப்போ இந்த 4 பேருக்கும் ஈக்குவல் ஷேர் இருக்கும் பொழுது இதில் ஒருத்தர் வெளியில் இருக்கார், அவரால் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் அவங்க சர்க்கிளில் இருக்கிற மீதி 3 பேர் இருக்காங்க இல்லையா, அண்ணன் தம்பிங்க, அவங்களுக்கே அவர் கொடுக்கறதுக்கு முன் வந்து எழுதி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து விடுதலை பத்திரமா அது எழுதி கொடுப்பாங்க. அதாவது அவருடைய அந்த சொத்துடைய உரிமையிலிருந்து அதை விலகி கொள்வதாக தான் இந்த ரிலீஸ் டீடுன்னு சொல்லிட்டு விடுதலை பத்திரம் எழுதி கொடுப்பாங்க. இதை அவர் வந்து காசு வாங்கிக்கிட்டும் எழுதி கொடுக்கலாம், இல்லை அவங்க பேரில் இருக்கிற அன்புனாலேயும் அவர் எழுதி கொடுக்கலாம், இல்லை அதில் வந்து சம் அமௌண்ட் மட்டும் இவங்க கெயின் பண்ணிக்கிட்டும் எழுதி கொடுக்கலாம். இது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒருத்தவங்க விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்குறாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் எழுதி வாங்குறவங்களுக்கும் ஈக்குவல் ஷேர் இருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட எழுதி கொடுக்க முடியும். இதுவே இப்போ அந்த 4 அண்ணன் தம்பிங்களில் ஒரு பெண் இருக்காங்கன்னா அவங்களுக்கு 2005க்கு பிறகு அந்த அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டியில் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த சொத்தில் சரிபாதியான பங்கு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அதுக்கான வரதட்சணை, வண்டி மற்றது எல்லாமே வந்து சீர்வரிசை எல்லாமே செஞ்சு தானே திருமணம் செஞ்சு கொடுத்தோம், அந்த பொண்ணுக்கு ப்ராப்பர்ட்டி தரணுமானா இப்போ இருக்கிற சட்டத்தின்படி 2005 பிறகு இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் இந்த டைமில் அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டியாக இருந்ததுன்னா ஈக்குவல் ஷேர் கண்டிப்பாக வந்து அந்த பெண்ணுக்கு கொடுத்து ஆகணும்.
சரி, நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இது வந்து ஃபேமிலிக்குள்ளே தான் கொடுக்கணுமா, தேர்ட் பர்சனுக்கு கொடுக்கக்கூடாதான்னா தேர்ட் பர்சனுக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக வந்து தேர்ட் பர்சனுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா, ஒரு நிலத்தை இன்னொருத்தர் அவர் வேற ஒருத்தருக்கு குத்தகைக்கு விடுறாரு. அந்த அக்ரிமெண்ட்டில் சில காலங்கள் மென்ஷன் பண்ணி போடுறாங்க. ஆனால் குத்தகைக்கு அடுத்தவர் அந்த குத்தகையை இருந்து விலகி கொள்றதுக்காக, அதாவது அந்த குத்தகை காலம் முடியறதுக்கு முன்னாடியே அதிலிருந்து விலகி கொள்வதற்காக இந்த விடுதலை பத்திரம் RELEASE DEED ரெடி பண்ணுவாங்க. அதுவும் வந்து RELEASE DEED தான். இது தேர்ட் பர்சனுக்குள்ளேயும் நடக்கும். ஆனால் வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை தேர்ட் பர்சனுக்கு வந்து இதை ரிலீஸ் டீடாக எழுதி கொடுக்க முடியாது. செகண்ட் கொஸ்டின், இந்த விடுதலை பத்திரத்தை கட்டாயம் ரிஜிஸ்டர் செய்யணுமானா கட்டாயமாக ரிஜிஸ்டர் செஞ்சாகணும். அந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான செலவு தொகை எவ்வளோன்னு சொல்லிட்டு அடுத்தது பார்க்கலாம். இப்போ ஃபேமிலிக்குள்ளே இன்சைட் the ஃபேமிலிக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து RELEASE DEED எழுதி கொடுக்குறாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் வேல்யூவில் வந்து 1% வந்து முத்திரைத்தாள் கட்டணமாகவும் இன்க்ளூடிங் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜும் பே பண்ண வேண்டியது இருக்கும். இதுவே வந்து அவுட் சைட் ஃபேமிலியில் கொடுக்குறாங்கன்னா, அதாவது தேர்ட் பர்சன் கொடுக்குறாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியுடைய டோட்டல் வேல்யூவில் 7% முத்திரை கட்டணமும் இன்க்ளூடிங் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜும் பே பண்ண வேண்டியது இருக்கும். ஃபைனல் கொஸ்டின், ஒரு முறை விடுதலை பத்திரத்தை பதிவு செஞ்சுட்டா அதை ரத்து செய்ய முடியாதான்ற கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். ஒரு முறை ஒரு ப்ராப்பர்ட்டியை விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்து அதை ரிஜிஸ்டர் பண்ணியாச்சுன்னா அதை ரத்து செய்ய முடியாது. ஸோ நீங்கள் ஒரு விடுதலை பத்திரம் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த விடுதலை பத்திரத்தில் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே உங்களுடைய உரிமையை விட்டு தரீங்களா, இல்லை பகுதி, அதாவது பாதி இல்லை கால் பகுதி தான் உங்களுடைய உரிமையை விட்டு தரீங்களா என்றதை கரெக்டாக அந்த பத்திரத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒரு தடைக்கு ரெண்டு தடவை பார்த்து அதுக்கப்புறமா வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதில் சைன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதை ரத்து செய்யவே முடியாதான்னா ரத்து செய்ய முடியும். எப்போனா உங்களுடைய ஒப்புதல் இல்லாத வேற ஒருத்தவங்களுடைய மிரட்டுதலோ இல்லை வற்புறுத்தலோ இல்லை கொலை முயற்சி செஞ்சிருவோம் என்ற பயமுறுத்தியோ அந்த விடுதலை பத்திரத்தை எழுதி வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் போயிட்டு பெட்டிஷன் தாக்கல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாத அவங்க உங்களை துன்புறுத்தியும் உங்களை பயமுறுத்தியும் கொலை முயற்சியில் விட்டும் உங்ககிட்ட இருந்து ப்ராப்பர்ட்டியை விடுதலை பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்றதுக்கான சாட்சியங்களும் அதற்கான எதனா ஆவணங்கள் இருந்ததுன்னா அந்த ஆவணத்தையும் கொண்டு அந்த பெட்டிஷன் கூட இணைச்சி நீதிமன்றத்தில் நீங்கள் சமர்ப்பித்து அதை நிரூபிச்சிங்கன்னா அந்த விடுதலை பத்திரத்தை ரத்து செய்வதற்கும் வாய்ப்பு உள்ளது. இப்போ உங்களுக்கு விடுதலை பத்திரம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும், அதாவது ரிலீஸ் டீடுனா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இதில் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாத சட்டம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ மூலமாக உங்களுக்கு தீர்த்து வைக்கப்படும். உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணணும்னா காண்டாக்ட் இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த இமெயில் ஐடியில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்லாத ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. Thank you. Keep supporting.